சிவன் சிந்தனைகளின் வடிவம் ஆனவன். ஆன்மீகம் ஆசைகளின் மீதான கட்டுப்பாடாகும். உலகம் உன்னதமான லட்சக்கணக்கான கனவுகளின் அமைவிடம். கர்மா கணக்கிட முடியாத உணர்வுகளின் மாயை. நமசிவாய நல்லதை மனிதன் சிந்தித்து வாழ்க்கையை அனுபவித்தல். நந்தி நல் எண்ணத்தை சிந்தித்தல். ஈசன் ஈரேழு உலகத்தையும் சரியான முறையில் வழி நடத்துபவன். சிவாய நம சிந்தனையில் வாழ்க்கையின் அனுபவங்களை நல்ல விதமாக மறவாதிருத்தல். மகாதேவா மன மரணத்தில் காப்பாற்றி தேவலோகத்தின் வாழ்க்கையின் வழிக்கு வழிகாட்டுபவர். விதி வித்தியாசமான திருப்பம். கோவில் கோடிக்கணக்கான வினைகளின் செயல். உயிர் உன்னிடம் இல்லாத புதிர். காளி காட்சிகளின் ஒளி. மனம் மறக்க முடியாத நினைவுகளின் அமைவிடம். மகேசன் மன கேள்விகளுக்கான சங்கடங்களை தீர்ப்பவன். குரு கும்பிடக்கூடிய திருவுருவம். ஆசி ஆயிரக்கணக்கான சிந்தனைகளின் முழு வடிவம். பாபா பாசத்தின் பாதை. ஆன்மா ஆசைகளின் மாயை. பிரதோஷம் பிறப்பின் ரகசியத்தால் தோன்றக்கூடிய சங்கடங்கள் தீரும். இலிங்கம் இன்னல்களிலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் காப்பாற்றும் அல்லது கர்ம வினைகளிலிருந்தும் காப்பாற்றும். விபூதி வினைகள் பூர்த்தியாகும். உதி உயிர் அல்லது உடல் அல்லது உதிரம் அல்லது உணர்வு நிவர்த்தியாகும். திருவாசகம் தினந்தோறும் மனமுருகி வாசித்தால் சகலவிதமான கர்ம வினைகளும் நீங்கும். திருப்பதிகம் திணறிக் கொண்டிருப்பவருக்கு திசைகளை காட்டி கர்ம வினைகளை நீக்கும். காசி காரியங்களின் சித்திகளாகும். முருகா முக்காலத்தையும் உணர்ந்து காப்பவன் அல்லது முக்தியை தருவதற்குரிய காலம். குமரமலை குணப்படுத்தக்கூடிய மனதின் ரணங்களை மருந்தாக்கும் நிலை. பிறப்பு பிறவியில் இருக்கின்ற காலப்போக்கினை புரிந்து கொள்ளுதல். இறப்பு இருக்கின்றதை துறந்து படைப்பினை புரிந்து கொள்ளுதல். புகை புரிந்து கொள்ள முடியாத பகை. மது மன்னிக்க முடியாத துரோகம். போதை போக்கிடமில்லாதவரின் பாதை. தனிமை தன்னிடமில்லாத உண்மை. அனுபவம் அர்த்தமுடைய உன்னுடைய பக்குவத்தின் வடிவம். கண் கணக்கில் அடங்காத எண். வாய் வார்த்தைகளின் செய்கை. மூக்கு மூன்று காலத்தின் குணாதிசயங்கள். காது காரியங்களின் துரிதம்.
ஜோதிடம் சோதனைகளின் திடமான நம்பிக்கையாகும். ஓம் ஓசைகளின் அமைவிடம். சக்தி சந்ததியினரின் பக்குவமான யுக்தி. ஹலோ ஹரிச்சந்திரனின் ஸ்லோகம். அப்பா அனைத்தும் பிரபஞ்சத்தின் பாதை. நண்பர் நல்லவிதமான எண்ணங்களை பகிர்ந்து கொள்பவர். விநாயகர் சதுர்த்தி வினையின் நாயகன், அனைத்து கர்மாவின் சங்கடங்களின் துயர் நிவர்த்தி. ஆணவம் ஆதிக்க எண்ணங்களின் வழியாகும் அல்லது ஆசைகளின் குணங்களை வரிசையாக்கும். தலைவிதி தர்மத்தினை நிலைநிறுத்த வித்தியாசமான திருப்பம். விதி வினையின் திருப்பம். மதி மனதின் திருப்பம். கதி கர்மாவின் திருப்பம். அண்ணாமலை அண்ட சராசரமும்.